ஸ்ரீ சிவசங்கரா தேவனே, ஸ்ரீ சிவசங்கரா தேவனே.
Shankaram Sivasankaram. Question from Hyundai Murthy sir. நமது baba அவர்கள் சுந்தரராக அவதரித்த போது அவர் பாடிய தேவாரம் தனித்தன்மை கொண்டது. சிவபெருமானால் அழைக்கப்பட்ட அந்த திருப்பாட்டில் விடையவனை சாராதார் சார்பு என்னே, உணராதார் உணர்வு என்னே, பேசாதார் பேச்சு என்னே, பரவாதார் பரவென்னே, பயிலாதார் பயில் என்னே, அறியாதார் அறிவு என்னே, நினையாதார் நினைவு என்னே, குழையாதார் குழைவு என்னே. இவ்வாறாக சிவன் பேர் சென்னியில் வைத்த ஆரூரன் பாடலை பாடுவோர் உயர் வானத்து உயர்வாரே என்று சுந்தரர் சொல்கிறார். இன்றளவும் நமது கண்கண்ட சுந்தரரும் அவ்வாறே நமக்கு விளக்கி அருள்கிறார். சுவாமிகளின் திருவார்த்தை ஏதேனும் உண்டோ?
சுந்தரமூர்த்தி நாயனார் திருவெண்ணெய்நல்லூர் கோயிலுக்குள்ளே ஒரு வயோதிகராக சிவபெருமான் வந்து கூட்டிட்டு போகிறாரு. அங்கே ஜோதியில் மறைஞ்சிடறாரு. அப்போது உள்ளேருந்து அசரீர்னுவாங்க, சரீரம் இல்லாத ஒரு குரல் கேட்கிறது. அது என்ன சொல்லுது? என்ன நீ பைத்தியக்காரான்னு சொல்லி திட்டின இல்லையா? ஒரு கல்யாண மனையில் உட்காந்துருக்கிற போது அவர் கல்யாணத்தை ஸ்டாப் பண்ணுறாரு. உடனே இவர் வந்து லூசு லூசுன்ற மாதிரி பித்தா பித்தா அப்படின்னு திட்டுறாரு. இப்போ பித்தா என்று எம்மை சொத்தமிழால் பாடுக அப்படிங்கிறார். அப்போது இவர் பித்தா பிறை சூடி பெம்மானே அருளாலா என்ற பாடலை பாடுகிறார். இப்படி தான் அவருடைய அந்த ஆன்மீக கவி புனையும் ஆற்றல் முதல் முதலில் வெளிப்பட்டது. இப்போ இதில் அவங்க சொல்கிற வார்த்தைகளுக்கெல்லாம் வந்து ரொம்ப சிம்பிள் மீனிங் தான். ஒரு வரியாக சொல்லு.
சாராதார் சார்பு என்னே,
கடவுளை சார்தல்னா என்ன? Get close to God. அந்த மாதிரி யார் கடவுளுக்கு க்ளோஸ் ஆகலையோ அவங்களுக்கு என்ன லாபம் இந்த உலகத்தில்?
உணராதார் உணர்வு என்னே,
கடவுளை உணர்ந்து கொள்ள முடியலைன்னா அவங்களுக்கு எந்த ஒரு உணர்வு என்ன பிரயோஜனம்?
பேசாதார் பேச்சு என்னே,
வாயார தன்னடியே பாடும் தொண்டர்தம் எனத்தகத்தான்னு கடவுளுடைய மகிமைகளை பேசலைன்னா அவன் வாயை வச்சுக்கிட்டு என்ன பண்ண போகிறான் உலகத்தில்?
பை பரவாதார் பரவென்னே,
பரவுதல்னாக்கா புகழை பரப்புவதுன்னு அர்த்தம். ஸோ கடவுளுடைய புகழை பரப்புவது,
பயிலாதார் பயில் என்னே,
ப கடவுளை பற்றி நிறைய விஷயங்களை தெரிந்து கொள்வது. பயில்வதுனாக்கா டு லேர்ன் அப்படின்னு அர்த்தம்.
அறியாதார் அறிவு என்னே,
To know the divine knowledge assimilation.
நினையாதார் நினைவு என்னே.
Remember God thought.
குழையாதார் குழைவென்னே.
ஆடி ஆடி அகம் குழைந்துங்கிற மாதிரி கடவுளை பற்றி நினைக்கிற போதெல்லாம் நமக்கு ஒரு மெய்சில் இருக்கிற அனுபவம் வரும். அதுதான் குழைதல் அப்படிங்கிறது. அதாவது ஏதாவது ஒன்று இருந்தால் குழஞ்சித்தான்னு கேட்குறீங்க இல்லையா, அந்த மாதிரி உங்கள் ஆ அகம் குழைந்ததா அப்படின்னா whether it got soft and.
That's all, Baba. Question from Aishwarya Arjun. If everything in this world is predetermined and well determined, right from the movement of a blade of the grass to the movement of the water flowing by God, what is our control? The words we speak and our negative emotions and actions like anger, revenge, et cetera, or is it also fate? Will God really forgive us for all the sufferings and pain we have caused to other people? If our parents say they forgive us due to their selfless, unconditional love they have for us, will there actually, actually be no karma for those actions? How to seek forgiveness sincerely for the atrocities, abominable mistakes and innumerable sins I have committed? I am constantly feeling tired, sleepy, exhausted and worthless, not fit to be in this world. How can one come out of this tamasic gunas? Does a person have these qualities because they are sinners born in a lower caste at a bad time, or only divine or good souls born as a Brahmin? Is that why they are closer to God and God likes them the most? Thanks.
Julius சீசரில் ஒரு வார்த்தை வரும், good and bad are interred with the bones அப்படின்னு. நல்லது கெட்டது ரெண்டுமே நாம் பிறக்கிற போது நம்முடைய ரத்தத்திலும் சதையிலும் கலந்து தான் நாம் பிறக்கிறோம் அப்படின்னு அர்த்தம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், even God Krishna as he was born ஜெயிலில் தன்னுடைய சொந்த அண்ணனால் கொடுமைப்படுத்தப்பட்ட தேவகி வசுதேவன். அப்போது தேவகி கிட்ட பால் குடிச்சார் இல்லையா, அப்போது சாத்வீக குணம்னு பேர். சாத்வீகம்னாக்கா பொறுமையின் எல்லை, அதனால் அவருக்கு சத்துவ குணம்னுவாங்க. சாத்வீக குணம் வந்துச்சு. ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் யசோதை கிட்ட கொண்டாந்து விடுறாங்க கூடையில் வச்சு. அப்போ யசோதை இருக்கா இல்லையா, அவள் கொஞ்சம் அடிப்பா, கொஞ்சம் கொஞ்சுவா, அதுக்கு ரஜோ குணம்னு பேர். அதனால் அவகிட்ட பால் குடித்தாங்க இல்லையா, அதனால் அவருக்கு ரஜோகுணம் வந்தது. கம்சன் வந்து ஒரு ராட்சசி அனுப்புகிறான் அவனை கொலை பண்ணுறதுக்காக கிருஷ்ணனை. இப்போ அவகிட்டையும் ஒரு பால் குடிக்கிறார். அதுக்கு என்ன பேர்? தமோ குணம்னு பேர், கெட்ட குணம். ராட்சசி கிட்ட பால் குடித்ததுனால அந்த குணம் வந்துச்சு. அப்போ நாம் கும்பிடுற கடவுளே கூட மூணு குணத்தோடு தான் இருக்கிறார். சத்துவ ரஜோ தமோ மூணு குணங்களோடு அவர் இருக்கார். இந்த உலகத்தில் யாராக இருந்தாலும் அவங்கக்கிட்ட எல்லா குணமும் இருக்கும். அப்போது என் குணத்தான் தாளை வணங்கா தலை அப்படின்னு திருவள்ளுவர் ஒரு வார்த்தை சொல்கிறார். கடவுளுக்கு நிஜமாக எட்டு குணங்கள் இருக்குது. அதில் நமக்கு வந்து சேர்ந்தது மூணு குணம்தான், மீதி அஞ்சு இருக்கு இல்லையா? அதில் ஃபர்கிவ் பண்ணுறது, இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. அண்ட் இந்த மூணு குணம் இருக்குது இல்லையா, எல்லாருக்கிட்டையும் இருக்கும். அப்போ நாம் கடவுள் நம்மக்கிட்ட அறிவு வடிவாக இருக்கார். அறிவு ரெண்டு வகை. ஒன்று, இந்த உலகத்தில் இருக்கிற விஷயங்களை நாம் புரிந்து கொள்வது. தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறுவது அறிவு. தண்ணி மணலில் தோண்டினா வரும், அந்த மாதிரி மணல் கேணி. நாம் எவ்வளோக்கு எவ்வளோ படிக்கிறோமோ, எவ்வளோக்கு எவ்வளோ சிந்திக்கிறோமோ, அவ்வளோக்கு அவ்வளோ நமக்கு அறிவு வளர்ந்துக்கிட்டே இருக்கும். தொட்டனை தூறுவது மணற்கேணி, மாந்தருக்கு கற்று அனைத்து அதுக்கப்புறம் ஊறுவது அறிவுன்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த அறிவு எல்லாருக்கும் வரும். அப்போ அந்த அறிவு வந்த உடனே we should know how to use it rationally. அறிவினால் ஆவதுண்டோ பெரிது நோய் தன்னோய் போல் நோக்கா கடைன்றார் திருவள்ளுவர். மற்றவங்க கஷ்டத்தை தன் கஷ்டம்னு புரிந்து கொள்ள முடியவில்லைன்னா உன்னுடைய அறிவு உனக்கு யூஸ்லெஸ் அப்படின்னு அர்த்தம். It it has no relevance to you அப்படின்னு அர்த்தம். இப்போ ஒவ்வொருத்தரும் என்ன பண்ணுறாங்க, இந்த உலகத்தில் நிறைய விஷயம் இருக்குது தெரிஞ்சிக்க வேண்டியது. ஒரு லைஃப் டைமில் எல்லாரும் எல்லாத்தையும் தெரிஞ்சிக்கவே முடியாது. அப்போ நாம் என்ன பண்ணோம், ஒவ்வொரு அன்னப்பட்சியும் என்ன பண்ணோம், பாலையும் தண்ணியும் கலந்து வச்சா அதில் பாலை மாத்திரம் எடுத்துன்னுட்டு தண்ணியை விட்டுடும். அந்த மாதிரி கல்வி கரையில் தெரிஞ்சிக்க வேண்டியது நிறைய இருக்குது. கற்பவர் நாள் சில, நம்ம ஆயுசு ரொம்ப கம்மி, அதில் நிறைய நாள் வியாதி வந்து தொலைக்குது நமக்கு. மெல்ல நினைக்கின் பிணிபல. இப்போ கற்றது கைமண் அளவு கல்லாதது உலகளவென்று உற்ற களமடந்தி ஓதுகிறாள் ஔவையார் சொல்கிறா. நம்ம கைமண் அளவு தான் கற்றுருக்கோம், இன்னும் படிக்க வேண்டியது எவ்வளவோ இருக்குங்கிற மாதிரி. அப்போ கல்வி கரையில் கற்பவர் நாள் சில மெல்ல நினைக்கின் பிணிபல. நம்ம என்ன பண்ணோம், தெள்ளிதின் ஆராய்ந்து அமையுடைய கற்பவே. இருக்கிறதுல நமக்கு எதெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ, இப்போ அரிசி கல் ரெண்டும் கலந்துருக்கும். நம்ம வந்து அந்த கல்லை தூக்கி போட்டுட்டு அரிசியை தானே வந்து சமையல் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறோம். அந்த மாதிரி ரெண்டும் சேர்ந்துருக்கும். தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலில் கடையிறாங்க. அதில் தான் அமிர்தமும் இருக்குது, அதில் தான் ஆலகால விஷமும் இருக்குது. இப்போ யாராவது விஷத்தை எடுத்துக்குவாங்களா? அவங்க அமிர்தத்தை தான் எடுத்துக்குவாங்க. ஒரு அம்மா இருக்கா, நம்மளை பெற்றவ, அவளுக்கு மார்பில் அமிர்தம் சுரக்குது, அதான் பாலுன்றது. அவளுடைய தொப்புள் கொடியில் தான் நம்ம பிறக்கிறோம். அதனால் நம்ம பிறந்த உடனே அந்த தொப்புள் கொடியை வெட்டிடுவாங்க, ஏன்னா அது விஷம். இப்போ நம்ம எந்த தாயை தெய்வமாக கும்பிடணும்னு சாஸ்திரங்கள் சொல்லுதோ அவளே அமுதத்தையும் வச்சுருக்கா, அந்த தொப்புள் கொடியில் விஷயத்தையும் வச்சுன்னு இருக்கா. அதனால் ரெண்டுமே இருக்கும் உலகத்தில், நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும். இப்போ நாம் கடவுள் கொடுத்துருக்க அறிவை வைத்து கொண்டு தெல்லிதின் ஆராய்ந்து அமைவுடைய கற்பவே என்ற நிலையில் நல்லதெல்லாம் எடுத்துக்கணும், தேவையில்லாததெல்லாம் விடணும். அதுக்கு தான் நம்மக்கிட்ட கடவுள் அறிவு வடிவாக இருந்து கொண்டிருக்கிறார். இது கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரைனிங்கில் தான் வரும், எடுத்த உடனே வராது. நூறு தடவை சொல்லிட்டோம். ஒரு குழந்தை இருக்குது, அந்த குழந்தைகிட்ட அம்மா சொல்கிறா நெருப்பில் கை வைக்காதுன்னு. இந்த குழந்தை வைக்கும். ஒரு தடவை கை வச்சு சுட்டுக்கு நான் அடுத்த தடவை அது வைக்காது. ஒரு தேளை பிடிக்கணும்னு போகும், அந்த தேள் ஒரு தடவை டொக்குன்னு கொட்டி இருக்குது, ரத்தம் வலிக்கிற போது தான் இனிமேல் தேளுனாக்கா கொட்டும்னு தெரியும். அதனால் உலகத்தில் எல்லாரும் அனுபவங்களால் புடம் போடப்படுகிறார்கள். அனுபவம் இல்லாத வாழ்க்கை கிடையாது. அதனால் you cannot outwit experiences, you have to undergo experiences to understand what is life all about. And அந்த அறிவு உனக்கு அதுக்காக தான் இருக்குது. அறிவு என்பது அற்றம் காக்கும் கருவி, செருவருக்கும் சென்றழிக்கலாகாத அரண். உன்னை எல்லா சூழ்நிலைகளிலிருந்தும் காப்பாற்றுகிற ஒரு டூல், ஒரு வெப்பன், அதுதான் அறிவு. அறிவு அற்றம் காக்கும் கருவி. செருவருக்கு நம்முடைய ஒர்ஸ்ட் எனிமீஸால் கூட நம்மளை அழிக்க முடியாது, அந்த அறிவு நம்மகிட்ட இருக்கிற வரைக்கும். நீ ஒரு கன் வச்சுருந்தா அவன் வில்லன் காலில் வச்சிடுவான், கத்தி வச்சுருந்தா பிடுங்கி போட்டுருவான். அறிவு இருக்கு இல்லையா, அதை உங்கள்கிட்ட பிடுங்கவே முடியாது. அதனால் அறிவு அற்றம் காக்கும் கருவி, செருவருக்கும் சென்றழைக்கலாகாத அரண். அறிவுக்கு நிறைய டெஃபினிஷன் இருக்குது. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. யார் சொல்கிறாங்கன்றதை பார்க்காத, அவங்க சொல்கிறதுல ஏதாவது நல்லது இருக்கான்னு பாரு. எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அந்த சொல்லுகிற விஷயங்களில் நீ நல்லது எடுத்துக்கோ, கெட்டது விட்டுடு. இப்படி எல்லாத்துக்கும் அறிவுக்கும் ஆயிரம் இருக்குது. அப்போ எல்லாத்த விட பெரிய அறிவு என்ன? கடவுளை கும்பிடுறது. கற்றதனால் ஆய பயன் என்கொல் வாலறிவன் நற்றால் தொழாறு. நீ என்னதான் படித்தா என்ன, கடவுளை புரிந்து கொள்ள முடியவில்லை என்றால் உன்னுடைய அறிவெல்லாம் உனக்கு யூஸ்லெஸ்ஸு அப்படின்னு அர்த்தம். இப்படி எத்தனையோ டெஃபனிஷன்ஸ் இருக்குது அறிவு என்பதற்கு. அறிவு என்றால் அறிந்து கொள்வது அப்படின்னு அர்த்தம். எதை அறிந்து கொள்வது, எது பேடு எது குட்டு அப்படின்னு தெரிந்து கொள்வது. அதனால் கடவுள் நம்மக்கிட்ட எங்கே இருக்காருன்னு நீ தேடவே வேணாம். உன்னுடைய அறிவு தான் கடவுள், உன்னுடைய அன்பு தான் கடவுள். அதனால் அன்பு என்பது எமோஷ்னல், அறிவு என்பது ரேஷ்னல். எமோஷ்னலாக என்ன? உலகத்தில் எல்லாரையும் லவ் பண்ணணும், அந்த மாதிரி உணர்வுகளெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் எமோஷ்னல். ரேஷ்னலாக என்ன? இது நல்லது இது கெட்டது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த ரூட்டில் போகிறது. எதிரில் ஒரு குழி இருக்குது, அதில் விழுந்துருவோம் அப்படின்றது தான் அறிவு கொடுத்துருக்காரு. அப்போ அதை வச்சுக்கிட்டு நம்ம அந்த குழியில் விழாத ஜம்ப் பண்ணின்னு போகணும்னு அர்த்தம். இப்போ எல்லாத்துக்கும் நம்மக்கிட்டேயே கடவுள் ரெண்டு விஷயமா இருக்கார், emotional heart and the rational mind. இந்த ரெண்டையும் கடவுள் உங்ககிட்ட கொடுத்துட்டார் இல்லையா, அதை வச்சு நீ உருப்படுற வழியே பார்க்கணும், அவ்வளோதான். எல்லா சூழ்நிலைகள்லேருந்தும் இந்த ரெண்டை வச்சுக்கிட்டு நீ வாழ முடியும். வாழ நினைத்தால் வாழலாம், வழியா இல்லை உலகிலே.
Question from Kalyana Krishnan Ravishankar. Babaji, ஒரு பசுவின் ஆத்மா மனித ஜென்மத்தின் கடைசி பிறப்பு என்று நீங்கள் பலமுறை அருளுரைகளில் கூறியுள்ளீர்கள். ஆனால் இந்த சமுதாயத்தில் புனிதமான பசுவை பசுவதை செய்கிறார்களே, இது சரியா?
உலகத்தில் ஒவ்வொரு தேசத்துக்கும் இருக்குது. இப்போ நம்ம இந்தியா இருக்கு இல்லையா, அது பார்த்தீங்கன்னா இப்படி வந்து இப்படி தொங்கின்னு இருக்கும். அதுதான் பசுமாட்டினுடைய மடி. ஆனால் இந்த பசுங்கிறது நம்ம இந்திய நாட்டுக்கு பெருமை சேர்க்கிற ஒரு அற்புதமான விஷயம் இல்லையா? கோமாதா குலமாதாலாம் சொல்கிறாங்க, நம்ம தாம் காமதேனவேன்னு சொல்கிறாங்க. அதனால் இந்தியா என்பது ஒரு பசுமாட்டினுடைய மடியை போல இருக்குது. இது வந்து ஒரு சிவிலைசேஷனில் படிநிலையில் இருந்து ஏபிசிடி டு ஜெட் வரைக்கும் வளர்ந்த ஒரு சமுதாயம். ஆனால் நமக்கு சில சாஸ்திரங்கள் இருக்குது, வேதங்கள் இருக்குது, மூத்தோர் சொல் வார்த்தை அமிர்தம்னு சொல்லி பெரியவங்க கற்றுக் கொடுத்த வாழ்க்கை தத்துவங்கள்லாம் இருக்குது. அதனால் நாம் அதை தான் ஃபாலோ பண்ணணும். வெள்ளைக்காரன் மாடு தின்றானே, இப்போ முஸ்லீம் வந்து பண்ணி தின்னாமல் இருக்கிறானே, இந்த மாதிரிலாம் ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டிய வேலை நமக்கு இல்லை. நமக்குள்ள டியூட்டி நம்ம பண்ணிட்டு போகணும். நமக்கு நம்ம பெரியவங்க சொன்னதெல்லாம் செய்யணும். ஆன்றவிந்தடங்கிய கொள்கை சான்றோருங்கிற வார்த்தையை பயன்படுத்துவாங்க. எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு ஒரு ஸ்டெடியாக சில பிரின்சிபல்ஸ்க்காக நிற்கிறவங்க அவங்கெல்லாம் நம்முடைய பெரியவங்க. மேலையார் செய்வனகள் அப்படின்னு சொல்கிறார். நம்மிடம் மேலான அறிவுடையவர்கள் என்ன சொன்னாங்களோ அதெல்லாம் செய்யணும். இப்போ இந்தியாவில் கோகர்ணம்னு ஒரு இடம் இருக்குது. கோனா பசு, கர்ணம்னா காதுன்னு அர்த்தம். அதே மாதிரி கோவா இருக்குது, அதனுடைய பேர் கோவாந்தகம். ஸோ அங்கெல்லாம் வந்து பசுமாட்டை தெய்வமாக நினச்சிக்கிட்டு இருந்தாங்க ஒரு காலத்தில். கோவா, கோகர்ணம் அந்த இடத்துலலாம். இந்த டச்சுக்காரங்க, ஃப்ரெஞ்சுக்காரங்க, போர்ச்சுகீஸு இவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணாங்க, அவங்களுக்கு மாடு தான் பிடிக்குது, அதனால மாடெல்லாம் கொண்டு போட்டாங்க. இன்றைக்கி அந்த கோயில் வாசலில் சுற்றின்னு இருக்கிற நாலஞ்சு என்ன பல்கி கவுஸ் தவிர தேடி பார்த்தா கூட கிடைக்காது, ஏன்னா அதெல்லாம் தின்னுபுறாங்க. அதே மாதிரி ஒரு சில பேர் கல்கட்டா இருக்குது, அங்கே பிராமின்ஸ் எல்லாம் கூட மீன் தின்னுவானுங்க. அவங்களுக்கு பேர் வச்சுக்கிட்டாங்க, அவங்களே மச்ச பிராமின்னுவாங்க. மச்சம்னாக்கா ஃபிஷ்ஷு, ஸோ மச்ச பிராமின்ஸ்னு சொல்லி. இந்த மாதிரியான விஷயங்கள் வந்ததுக்கு என்ன காரணம்னா, அந்தந்த இடத்துல எந்த மாதிரியான உணவு கிடைக்குதோ அதுக்கு அவங்க ஹபிச்சுவேட்டட் ஆகிட்டாங்க. ஆ அது நல்லது கெட்டதுன்னு அவங்களுக்கு யாரும் சொல்லலை. எது எங்கே கிடைக்குதோ அந்த taste buds were so stronger, அதனால் அதில் போய் மாட்டிக்கிட்டாங்க. இப்போ அவனை போய் விடுறான்னா கூட விட மாட்டான். அதனால் உனக்கு என்ன சாஸ்திரம் இருக்கோ அதை செய்.
திருஞான சம்பந்தர் இருந்தார். அவரே முருகப்பெருமானுடைய அம்சம்தான். சமணர்களிடத்தில் வாதம் செய்யறதுக்கு போகிறாரு. இப்போ தன்னுடைய ஓலையை எழுதி தண்ணியில் போடுறாரு, மிதந்து வருது. நெருப்பில் போடுறாரு, பொசுங்காமல் வருது. அது அதில் என்ன எழுதியிருந்தார்? வாழ்க அந்தணர் வானவர் ஆனினம், பிராமின்ஸ் எல்லாம் நல்லா இருக்கட்டும்னு. ஏன் மற்ற ஜாதியை அவர் சொல்லலைன்னா, அந்த காலத்தில் பிராமின்ஸ் எல்லாம் ஒரு வேல்யூ பேஸ்ட் லிவிங்கில் இருந்தான். அவன் வந்து வேலைக்கெல்லாம் போக மாட்டான். ஒவ்வொரு ஊர்லேயும் காலங்காத்தால இந்த நாதோசனம் வாசிக்கிறவங்க இல்லையா, அவங்க கந்தர்வ வேதம்னு பேர். அந்த காலத்தில் இருந்த பார்பர்ஸ் இல்லையா, நாவிதர்கள், அவங்க அந்த ஊரில் மருத்துவர்கள்னு பேர். அவங்க தான் டாக்டருங்க. அவங்க எம்பிபிஎஸ் எல்லாம் பின்னால் வந்தது. அவங்க தான் வைத்தியம் பார்ப்பாங்க. அதே மாதிரி காலையில் அஞ்சு மணிக்கு அவங்கெல்லாம் வந்து பிபி பிபின்னு வாசிப்பாங்க. ஒரு மாதிரி அமைதியாக ஆகிறதுக்கு ஆகும். அவங்க வாசித்த உடனே இந்த ஐயருங்க வந்து கற்றாம்பே கற்று ஆங்கே எரிவோம்பி அந்தனர் வாழ்த்தலைங்கிற மாதிரி yagam வளர்ப்பாங்க. சர்வோஜனோ சுகினோ பவந்து, இந்த ஊரில் இருக்கிறவங்கெல்லாம் நல்லா இருக்கணும் அங்கிறதுக்காக பண்ணுவாங்க. ஒரு கல்யாணம் நடக்குதுன்னா அந்த கல்யாணத்தில் முதல் மரியாதை அந்த நாதஸ்வர வித்வான் பார்பர் இல்லையா, அவருக்கு தான். அவருக்கு வேஷ்டி, துண்டு, புடவை, அரிசி எல்லாம் கொடுப்பாங்க. அதே மாதிரி இந்த ஒரு விவசாயத்தில் இவங்களுக்கு வருது இல்லையா காய்கறிகள், அரிசி, இதையெல்லாம் வந்து முதல் முதல்ல ஐயர் வீட்டுக்கு கொண்டாந்து கொடுப்பாங்க. ஒரு போர்ஷன் அவங்க விவசாயத்துக்கு வர்றதை இந்த ஐயருங்களுக்கு கொண்டாந்து கொடுப்பாங்க. இப்போது இந்த ஐயருங்க வந்து like power of attorney holders for the entire village. அவங்க கொடுக்குற அரிசி, பருப்பு, காய்கறிகள்லாம் வச்சுன்னு ஒரு சிம்பிள் லிவிங்கில் இருந்துக்கிட்டு இந்த ஊரில் இருக்கிற எல்லோரும் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக yagam ஹோமம் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கணும். அந்த ஊரில் இருக்கிற குழந்தைங்களெல்லாம் இந்த ஐயர் வீட்டில் கொண்டாந்து விட்ருவாங்க. மொட்டை போட்டு காதில் கம்மல் போட்டு கொண்டாந்து விட்ருவாங்க. இந்த ஐயரம்மா சமைச்சு போடும். இந்த பசங்க போய் விறகு சுள்ளியெல்லாம் பொறிக்கணும் வந்து ஐயரம்மா சமையலுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. மீதி நேரத்தில் அவங்க ஐயர்கிட்ட பாடம் கற்றுக்குவாங்க. இதுதான் நம்ம சொசைட்டி. இப்படி தான் இருந்துச்சு. இதெல்லாம் அந்த வெள்ளைக்காரனு வந்து உடனே அவன் பார்த்தான், இந்த ஐயரும் கொஞ்சம் ஷார்ப்பாகிறாங்க. ஷார்ப்பாக இருந்ததுக்கு வேறு ஒன்றும் காரணம் இல்லை, பல நூறு ஆண்டுகளாக அவங்க ஒரு டிசிப்ளின் லைஃப்பில் இருந்ததுனால கொஞ்சம் இன்டெலிஜென்ஸ் ஜாஸ்தி இருந்தது அவங்களுக்கு. நாலு வர்ணம் வச்சுருந்தாங்க. அது என்ன, யுத்தத்துக்காக ரெடியான சத்திரியர்கள்னு சொல்கிறது, ட்ரேடர்ஸ்ன்றாங்க இல்லையா, அவங்க வைசியர்கள்னு சொல்கிறது, காலால் உழைச்சி இந்த ஜனங்களுக்கு நெசவு உழவு ரெண்டையும் செய்கிறாங்க இல்லையா, அவங்கெல்லாம் சூத்திரர்கள்னு சொல்கிறது. இதெல்லாம் ஜாதி கிடையாது, போர்ட்ஃபோலியோ மேனேஜ்மெண்ட். பிற்காலத்தில் வெள்ளைக்காரன் கண்டுபிடிச்ச டிவிஷன் ஆஃப் லேபர். ஒரு ஃபேக்ட்ரி இருக்குன்னா அந்த ஃபேக்ட்ரியில் ஒருத்தன் முதல்ல டிராயிங் பண்ணுவான். அந்த டிராயிங்கை வச்சு ஒருத்தன் டை கேஸ்டிங் பண்ணுவான். அந்த டை கேஸ்டிங்கை வச்சு ஒரு மிஷினில் லேத்தில் போட்ட உடனே நூற்றுக்கணக்கான போல்ட்டு நட்டு ஒரே மாதிரி வந்து விழும். இப்படி ஒவ்வொரு ஒரு கார் ஃபேக்ட்ரியில் போய் பார்த்தீங்கன்னா பல யூனிட்ஸ் இருக்கும். லாஸ்ட் யூனிட் வந்து பெயிண்ட் அடிக்கிறவன் அந்த மாதிரி. ஏரோப்ளேன் ஃபேக்ட்ரி போயிங் கம்பெனியில் போய் பாரு, அங்கே வேரியஸ் பார்ட்ஸ் உலகத்தில், ஏன்னா ரகசியம் தெரிஞ்சிடக்கூடாதுன்னு வேறு வேறு நாட்டில் ஒவ்வொரு பார்ட்டுக்கு அவன் ஆர்டர் கொடுப்பான். எல்லாத்தையும் கொண்டாந்த உடனே அமெரிக்காவில் சியாட்டலில் அசம்பிள் பண்ணுவான். இப்படி இதெல்லாம் ஒரு ட்ரிக்ஸாக இருந்தது. அதனால் இந்த சமுதாயம் எல்லாரும் படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் அந்த காலத்தில் படித்தவங்க ரெண்டே பேர் தான். ஒன்று இந்த ஐருங்கம், இன்னொருத்தர் கணக்கு புள்ளமார் இல்லையா? அவங்க பிள்ளைமார் தான். பிள்ளைமாருக்கு என்ன பேர்? கணக்கு புள்ளமார். அவங்கெல்லாம் படிச்சிருந்தாங்க. ஸோ ஏதாவது ஒரு விஷயம் வேணும்னாக்கா இவங்க ரெண்டு பேர்கிட்ட தான் அந்த சொசைட்டி போய் அன்றைக்கி டிபெண்டாக இருந்தது. மற்றவங்கெல்லாம் படிக்க தேவையில்லை. முதலியார் அப்படின்னா என்ன? சேனையில் முதல்ல யார் வரனானோ அவன் தான் முதலியார். அவங்க பேரே சேனை முதலியார்கள். பிள்ளையார் என்ன? விஸ்வக்சேனர். அவரும் சேனாதிபதி தான், தேவசேனாதிபதினுவாங்க. ஆனால் அவருக்கு விஸ்வசேனாதிபதி, விஸ்வ பிள்ளையாருக்கு என்ன பேர்? விஸ்வசேனர் அப்படின்னுவாங்க. சேனாதிபதிங்கிற அர்த்தத்தில் சொல்கிறது. அதனால் ஒரு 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 நாட்டுக்கு எல்லாரும் தான் தேவை இல்லையா? போர் வீரர்களும் தேவை, விவசாயிகளும் தேவை, பனியாஸ் இல்லையா அவங்களும் தேவை, பா வாத்தியார் வேலை செய்கிறவங்களும் தேவை. இப்படி எல்லாரும் தேவைப்படுச்சு. அவங்க அதை அழகாக பிரிச்சுக்கிட்டாங்க. இன்றைக்கி என்ன நடக்குதோ டிவிஷன் ஆஃப் லேபரு அதே தான் அந்த காலத்தில் இருந்தது. இதில் குல தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம்னாங்க. யாரும் பெரியவங்க யாரும் சின்னவங்க, இது நல்ல ஜாதி இது கெட்ட ஜாதியெல்லாம் ஒன்றுமே கிடையாது அந்த காலத்தில். The society was interdependent.
Question from Vasanthi Govindan. Thiruppavai Thiruvempavai Margazhi மாதத்தில் பாடப்படுகின்றன. அதுபோல திருவாசக முற்றோதல் சிவாலயங்களில் மட்டும் அல்லாது வீடுகளில் சில குழுக்களால் மக்கள் அனுபவித்து வரும் துயரங்களை போக்குவதற்காக பாடப்படுகிறதே, இதற்கு விசேஷமான பலன்கள் உண்டா?
எல்லாமே வந்து நல்லதுக்கு தான். இதுதான் பாடணும்னு ஒன்றும் இல்லை. நீங்களே இருக்கீங்க, உங்களுக்கு கந்த சஷ்டி த கவசம் தெரிஞ்சால் அது நல்லது தானே. ஒரு ஒரு நாளைக்கு முப்பத்தாறு தடவை அதை சொல்லு அப்படின்னு பாலதேவராயன் சொல்லியிருக்கான். யாராவது சொல்கிறாங்களா? ஒரு தடவை சொல்கிறதுக்கே ஆளுக்கான நாட்டில். அதுக்கப்புறம் சண்முக கவச்சம்னு ஒன்று பாம்பன் சுவாமி எதிர்ந்து வந்தது. இப்படி கவச்சங்கள்னா என்ன? நம்ம உடம்புல ஆரோக்கியமாக இருக்கிறதுக்காக நம்ம கடவுள்கிட்ட பண்ணுற ப்ரேயர். இதில் என்ன தப்பு இருக்குது இல்லையா? ஒவ்வொரு பார்ட் ஆஃப் the பாடி சொல்லி இதை காப்பாற்று இதை காப்பாற்று அப்படின்னு சொல்கிறோம் நம்ம. ஸோ இது ஒரு பாயிண்ட்டு. கந்தகுரு கவச்சம் சாந்தானந்த சுவாமி எழுதுந்து, பாம்பன் சுவாமி எழுதுந்து சண்முக கவசம், பாலன் தேவராயன் எழுதியது வந்து கந்த சஷ்டி கவசம். இதே மாதிரி வடமொழியிலையும் இருக்குது.
இந்த ஒவ்வொரு க இதுக்கும் பார்ட்ஸ் ஆஃப் the பாடி நம்ம ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறதுக்கு. இன்னும் சொல்லப்போனால் ஒரு மந்திரம் சொல்கிற போதே இவங்க சொல்லுவாங்க, கனிஷ்டிகாபியாம் நமக மத்தியமாபியாம் நமக அப்படின்னு விரல ஒவ்வொன்றா சுத்தம் பண்ணிட்டு கர தலை எல்லாம் சொல்லிட்டு கவச்சாய ஹோம் பட் இப்போ நான் என் உடம்பை ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறேன், கெட்ட சக்திகள்லாம் அந்த நான் சொல்கிற மந்திரத்தை எங்கிட்டேருந்து திருடிடக்கூடாது. எல்லாமே சயின்ஸ் தான். ஒரு systematic way of meditation or prayer for your protection அது மாதிரி இருந்தது.
Question from Speak Govindan sir. பகவத்கீதையில் பத்தாம் அத்தியாயத்தில் ஆதித்யானாம் அகம் விஷ்ணுர் ஜோதிஷாம் ரவிர் அஞ்சுமான் மரீச்சிர் மருதம் அஸ்மி நக்ஷத்ரானாம் அகம் சாஷி என்று கூறுகிறார் பகவான் கிருஷ்ணர். இந்த ஸ்லோகத்தில் ஆதித்யர்களில் நான் விஷ்ணுவாக அறியப்படுகிறேன் என்று கூறுபவர் நட்சத்திரங்களில் நான் சந்திரனாக அறியப்படுகிறேன் என்று கூறுகிறார்.
சந்திரன் என்பது மிகப்பெரிய நட்சத்திரம் அப்படிங்கிறது அவங்களுடைய கன்செப்ட். இல்லைன்னா நாம் வந்து இந்த சூரிய குடும்பம் தனி, ஏகாதச ருத்ரர்கள் தனி இப்படி சொல்கிறோம். அது சந்திரன் என்பது சூரியங்கிட்டிருந்து ஒளியை வாங்குகிற ஒரு பிளானட்டுன்றது நம்முடைய விஞ்ஞானம் சொல்லுது. அதனால தான் bharathiyar சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம்னா ரஷ்யாக்காரன் யூரி ககரினையும் அவனையும் அனுப்பிச்சாங்க சந்திர மண்டலத்துக்கெல்லாம். ஸோ இது அந்த காலத்தில் அவங்களுடைய கன்செப்டில் அது நட்சத்திரமாக இருந்திருக்கும், பெரிய நட்சத்திரங்கிற அர்த்தத்தில் அப்படி சொல்லியிருப்பார்.
ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் குருராயர் என்ற பெயரிலும் அறியப்படுகிறார். இந்த பெயர் காரணங்களை தெளிவுபடுத்துமா?
ராயர்னா மதிப்புக்குரியவர்னு அர்த்தம். அந்த காலத்தில் நிறைய ஹோட்டலுக்கு பேரே ராயர் ஹோட்டல்னு இருக்கும். இங்கே கூட மயிலாப்பூரில் இந்த கபாலீஸ்வரர் கோயிலுக்கு பேக் சைடு அங்கே ராயர் ஹோட்டல் இருந்துச்சு. பெரிய பெரிய ஹைகோர்ட்டு வக்கீலுங்க ஜட்ஜுங்கெல்லாம் அங்கே காரை போய் பார்க் பண்ணிட்டு சாப்பிடுவாங்க. ராயர் என்றால் மதிப்புக்குரிய குரு அப்படின்னு அர்த்தம். வடநாட்டில் கூட இந்த மாதிரிலாம் இருக்குது. ராவத்து, ராவ் அப்படிலாம் சொல்லுவாங்க. ராவுனா ஆந்திராலையும் சரி கர்நாடகாலையும் சரி மதிப்புக்குரியவர் அப்படின்னு அர்த்தம். நார்த் இந்தியாவில் ராவத் அப்படின்னுவாங்க, அதுக்கும் அதே தான் அர்த்தம்.
एकदन्तं उमासुतं विनायकं भज गजाननम्। एकदन्तम् उमासुतं विनायकं भज गजाननं। गजाननं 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 विनायकं भज गजाननं। विघ्नहारकं शिवनन्दनं विद्यादायकं गजाननं प्रणवाकारं सकलसुखदं दुरितविदूरं गजाननम्।
குறை ஒன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கண்ணா, குறை ஒன்றுமில்லை கோவிந்தா.